வணக்கம் மக்களே, ZENMART வாடிக்கையாளர் அத்தனை பேத்துக்கும் மாலை வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறோம். நம்ம குமரமலையோட அட்சய குழுக்கள் பார்த்தீங்கன்னா, குமரமலை ZENMART ஃபர்னிச்சரோட அட்சய குழுக்களில் இரண்டாம் பாகத்தில் முதல் மாத பரிசாக பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு கிராம் கோல்டு ரிங் வந்து ஆறு நபருக்கு காத்திருந்தது. அதில் சேரனூரை சேர்ந்த கண்ணன் டாட் சன் ஆஃப் செல்வம் அப்படின்னு தம்பி பேரை தான் சீட் போட்டிருக்காங்க. ஏ ஜீரோ ஜீரோ இருபது அப்படிங்கிற நம்பரில் போட்டிருந்தாங்க. அவங்க பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு தான் ப்ரைஸ் விழுந்திருக்கு. வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறோம். வாழ்த்துக்கள். ஏதாவது குழுக்களில் பார்த்தீங்களாம்மா இடையில?
இல்லை, அவங்களுக்கு நம்பர் என்ன இது பண்ணல, அவர் எடுத்திருந்தார்.
வீடியோவில் தெரியலையா? ஓகே ஓகே, பரவாயில்ல பரவாயில்ல சார்.
அவங்க ம் இந்தாங்க பிடிச்சிங்க.
அவங்க சார்
அவங்க பக்கத்தில்.
சரி சரி, வாழ்த்துக்கள்மா, வாழ்த்துக்கள். மேலும் மேலும் சீட்லாம் போடுவாங்க, நிறைய சீட்டுலாம் இருக்குது, சப்போர்ட் பண்ணி கொடுங்க. சார் மூலியமாக தான் நம்ம வந்து சீட் போட்டிருந்தோம். சார் வாழ்த்துக்கள் சார், வாழ்த்துக்கள்.
வாழ்த்து. நன்றி.
உங்கள் உங்களோட இருபத்தஞ்சு சீட்டு சார் சப்போர்ட் பண்ணி கொடுத்துருக்காங்க. மேலும் மேலும் சப்போர்ட் பண்ணி கொடுங்க அப்படிங்கிறத தெளிவாக தெரிவிச்சுக்கிறோம். நீங்கள் சொல்லுங்கள் சார், குழுக்கள் பார்த்துருக்கீங்களா?
பார்த்துருக்கேன். நேராகவே வந்து நேற்று கூட அங்கே வந்துட்டு தான் வந்தேன்.
நீங்கள் சொல்லுங்கள். கண்டிப்பாக கண்டிப்பாக எப்படி நடத்துகிறாங்க அப்படின்னு வீடியோவில் ரெண்டு வார்த்தை சொல்லுங்கள் அப்படியே.
இருபதாந்தேதி குழுக்கள் தெளிவாக பார்த்துட்டேன். ரொம்ப அருமையாக நடக்குது. நிறைய இடத்துல இதெல்லாம் திறந்து, கிளையெல்லாம் திறந்து நிறைய எல்லா மக்களுக்கும் உதவி செய்கிறாங்க. நன்றி, வாழ்த்துக்கள்.
Thank you sir. நன்றி நன்றி நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.
நன்றி.